நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்தாம் இடம் வலுக்கும் போது ராகு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க போறதுனால நிறைய பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய ராகு எப்படி இருக்கான்றதை மட்டும் பார்த்துட்டு மீனாட்சி புண்ணியத்துல நல்லா இருந்துட்டானா இந்த தடவை வேற லெவல் டிரான்ஸ்பர்மேஷன், பேச்சு பொருளா இருப்பீங்க. யாரு துலா லக்னமா இருந்தாலும் சரி, துலா ராசியா இருந்தாலும் சரி, இந்த தடவை நீங்க தான் பேச்சு பொருள். ஒரு ஹீரோலிசம் கிடைக்கும், ஒரு ஹீரோயினிசம் கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய மதிப்பு உயரும். போற இடத்துல செல்வம் கிடைக்கும், பணம் கிடைக்கும். ஐந்தாம் இடமே பணபரஸ்தானம்னு பேரு. பணத்தை வரவழைக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு காதல் ஐந்தாம் இடம் தான். அதை தாண்டியும் தேவையில்லாத இந்த உறவுகளும் கொண்டு அந்த ஐந்தாம் இடத்துல இண்டிகேட் பண்ணுவோம். ராகு வேற இருக்கான், கொஞ்சம் கவனமா இருக்கணும். துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் டீனேஜ்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இந்த தடவை கொஞ்சம் கையாள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, அதை தாண்டியும் நிறைய பேருக்கு சொந்த உழைப்பில் சில விஷயத்தை வாங்கிப்பீங்க. நான் இவ்வளவு நாள் சம்பாதிச்சேன், எல்லாம் வீட்டுக்கு கொடுத்தேன், எனக்குன்னு ஒண்ணு வாங்கலாம், இந்த தடவை உங்களுக்குன்னு சில விஷயத்த வாங்கிப்பீங்க. உங்களுக்கே உங்களுக்கு நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஆசையா சில விஷயங்கள் வாங்கிப்பீங்க. நிறைய பேருக்கு பர்ஸ் கிடைக்கிறது, வேலட் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு செப்பல் வாங்குறது, ஷூ வாங்குறதுன்ற மாதிரி நிறைய இந்த தடவை உங்களுக்காக சில தேவைகளை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த தடவை பிரபஞ்சம் கொடுக்கும். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியில சனியோட போய் இருக்கக்கூடிய ராசிநாதன் மார்ச் மாசம்லாம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து துளாராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேர் ப்ரமோஷன் கிடைக்கும்.